பாக்க பண்ணிட்டாரு. இருக்கா? இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வந்து வெல்லத்தை வந்து பொடி பண்ணியிருக்காரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த திருவிழாக்கு விளக்கு மாவு போடுவாங்கல்ல, ஸோ அதை தான் ரெடி பண்ணுறாங்க. அதை எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு அதை பார்ப்போம் வாங்க. இப்போ அதுதான் அந்த பதிவு போடுறேன். இது என்னோடய மாமா, இது பெங்களூரில் இப்போ வீடியோவில் பார்த்தீங்கல்ல, அவர் தான். ஒரு ஆய் சொல்லுவோம்மா, வெள்ளை கையடா ஆய் சொல்லுவோம்மா.
ஹாய்,
எல்லாம் எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க. பார்த்தியா, ஒரு புடி ஒரு புடி கொடுக்காரு, நம்ம வாங்கிக்கலாமா?
நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஒரு புடி வாங்கி சாப்பிடலாமா? ஆ வெல்லம் ஏ அதுதான் இப்போ ரெடி பண்ணிக்கிறாரு. எல்லாம் வெல்லமெல்லாம் பொடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க பார்ப்போம். விளக்கமாக பண்ணுறதுக்காக இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. வாங்க உள்ளார போய் பார்ப்போம் வாங்க.
சுவாமி
ம் இப்போ வந்து தூள் பண்ண வெல்லத்தை வந்து பாகு பண்ணுறாங்க.
எங்க அம்மா வர சொல்லிட்டேன்.
மாமா தான் ரெடி பண்ணுறாரு. வாங்க பார்ப்போம். அது அது வந்து இவ்வளோ வெல்லத்துக்கு வந்து ஒரு அளவோடு தான் தண்ணி ஊற்றி த செய்யணும். சும்மா எல்லாம் தண்ணி ஊற்றியெல்லாம் செய்யக்கூடாது. அது அந்த அளவுக்கு சரிப்பட்டு வராது. ஒரு அளவோடு தான் தண்ணி வச்சு செய்யணும். அதுதான் மாமா பண்ணிட்டுருக்காரு. பார்க்கலாமா?
தான்மா
மாமா வந்து அது பண்ணி ரெடி பண்ணிட்டுருக்காரு.
ஆமாப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா மாமா வந்து வெல்லத்தை வந்து பாக்க பண்ணிட்டாரு. இது ஒரு பதத்துக்கு வந்த உடனே வந்து அதை எடுத்து ரெடி பண்ணோம். அதுதான் பண்ணிட்டுருக்காரு மாமா. இப்போ பார்க்கலாம் வாங்க. மாமா பார்த்தீங்கன்னா எப்படி வேற்று விளையாட்டு போயிட்டாரு. பேசு மாமா, பேசின பாரு மாமா.
இது மழையாகும், மழையாகிறதுக்கு இது செம்ம வேக்காடு.
பாருங்க, இங்கே அடுப்பு கிடக்கிறதால சரியான வேக்காடு.
ஆ,
அதுக்குள்ளே கொஞ்சம் மழை வந்துச்சுங்க. கொஞ்சம் மழை வந்ததில் இன்னைக்கு கொஞ்சம் வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சா ஒரு தூக்கு தூக்கிச்சுங்க, பயங்கரமாக தூக்கிச்சு.
மழைக்கே அந்த மாதிரி எப்பவுமே மழைக்கு மேலே முன்கூட்டி அவ்வளோ வேக்காடு வரும்.
ஆமாம் ஆமாம், மழை ஏக்கம் வர மாதிரி தான் இருந்தில்ல. திடீர்னு வந்து மழைக்கு அது மாதிரி இப்போ மாமா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குளிச்ச மாதிரி ஆகிட்டார் பாருங்க. பார்த்தீங்களா, மழையில் நனைஞ்ச கோழி மாதிரி ஆகிட்டாரு.
இன்னும் மழை மழையாக நிறைய
ஆமாம்,
மழையாகும். இன்னும் நாளைக்கு சொல்ல முடியாது.
என்னப்பா
மழை இன்னும் கொஞ்சம்
ஆஹா
இப்போ வந்து இந்த தண்ணியில் வந்து அந்த பாகை எடுத்து விட்டு அந்த பதத்தை பார்ப்பாங்க.
இன்னும் கொஞ்சம்
எப்படிங்கன்னு பார்க்கலாம் இருங்க.
வந்துச்சு வந்துச்சு.
ஆ
அந்த பதம் வந்து கொஞ்சம் இது மாதிரி கட்டியாக இருந்துச்சுனாக்கா ஓகேன்னு அர்த்தம். ரொம்ப தண்ணியாக இலக்கம் வந்துச்சுனாக்கா அது ஆகாதுன்னு சொல்கிற மாதிரி அது. ஆமாம்,
பாரு.
ரெடி பண்ணிட்டாங்க.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் தூள் பண்ணிக்கணும். ஆ, இது மாதிரி
ம் நல்லா தூள் பண்ணி
மாமா பார்த்தீங்களா வெள்ளத்தை அப்படியே தண்ணியாக பண்ணிட்டாரு. ஆமாம், இது மாதிரி பண்ணால் தான் வந்து நம்ம செய்யக்கூடிய பொருளுக்கு வந்து கரெக்டாக இருக்காது. கொஞ்சம் வந்து வித்தியாசம் வந்துச்சுன்னா கூட அது வந்து ஒரு மாதிரி சரிப்படாமல் போயிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும் இது மட்டும். ஆமாங்க, இதில் வந்து எவ்வளோ பேர் ஃபெயிலியர் பண்ணுறவங்களும் இருக்காங்க, அதை வந்து சக்ஸஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு இதாக தான் பண்ணணும். அதை சும்மா அனாவசியமாக யாரும் பண்ணிட முடியாது. தண்ணியில் போட்டு பார்க்குறாருங்க.
வாமா.
அப்படியே எடுத்துக்காட்டு மாமா,
ஏதோ
வரல இருக்கேன்
பதத்துக்கு வரல அப்படின்ட்டாரு.
விடு விடு.
வரணும்னு கேட்டு.
அம்மா நீ வா, அவர் பண்ணிட்டோம்.
இந்த வரல வரலன்றார் வந்துச்சு மொத்தமாக.
இதுக்கு வந்து ஒரு மீடியமான ஒரு தீ தான் தேவைப்படுங்க. அதிகமாக வச்சாலும் ஒரு மாதிரி சரிப்படாமல் போயிடும். ஒரு மீடியமாக தான் இருக்கணும். அது மறுபடியும் பார்க்குறாரு. அது கைக்கு எப்படி வருதுன்னு பார்த்துட்டு தான் வந்து அதை வந்து ச ரெடி பண்ணலாம்.
ஏறி இறங்கு. நொறு நொறுன்னு இருக்குது. அது இந்த வெள்ளை கே
இன்னும் சரி வ பண்ணலாம் அப்படின்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அது பாவு வந்து பதத்துக்கு வந்தாச்சுங்க. அது மாவு போட்டு அது மாதிரி ரெடி பண்ணிட்டு மாவிளக்கு பண்ணுவாங்க. இது ஒரு கஷ்டமான வேலை தாங்க.
ஆ
இதுவும் சும்மா பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஆனால் கஷ்டமான வேலை தான் இது.
ஆ இதெல்லாம் மாவு ஒரு ஆள் வெல்லம் ஒரு ஆள் பண்ண முடியாது. இந்த மாவு அளவு தெரிஞ்சவங்களுக்கே இது வெல்லம் எவ்வளோ போடணும் என்னன்னு தெரியணும்.
அதாங்க மாவிளக்கு ரெடி பண்ணியாச்சு. அது இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. ஸோ அந்த மாவிளக்கு பண்ணுறதுக்கு கஷ்டமான ஒரு கடினமான வேலை இது. இப்போதான் முடியுது. சரி.